நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, தற்போது தமிழக சட்டசபை கூட்டத்தொடராக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக நிதிநிலை அறிக்கையும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையில் மாற்றுத்திறனாளிக்கு என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மாநில அரசும் மத்திய அரசும் ஒவ்வொரு ஆண்டும் தங்களுடைய வரவு செலவுகளை சமர்ப்பிக்கக்கூடிய Budjet சிறப்பு கூட்டத்தொடரை நடத்துகிறார்கள். அப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி நடத்தக்கூடிய இந்த சிறப்பு கூட்டத்தொடரிலே ஒன்றிய அரசாங்கமும் சரி மாநில அரசாங்கமும் சரி தன்னுடைய நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறார்கள். அந்த நிதிநிலை அறிக்கையிலே குறிப்பாக தமிழக நிதிநிலை அறிக்கையானது கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்டது. இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிற போது முழுக்க முழுக்க வாயில் வடை சுட்டிருக்கிறார்கள் என்று தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. எந்த விதமான புதிய திட்டமோ எந்த விதமான புதிய நிதி ஒதுக்கீடோ கிடையாது. ஏற்கனவே அமல்படுத்தப்பட்டிருக்கிற உதவித்தொகை, உபகரணங்கள் உள்ளிட்ட விஷயங்களுக்கான நிதி ஒதுக்கீடுகள் தான் பண்ணப்பட்டிருக்கிறதே ஒழிய புதிய திட்டங்களுக்கு எதற்காகவும் எதற்கும் ஒரு ரூபாய் கூட ஒதுக்கப்படவில்லை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ அந்த அடிப்படையிலே சில மாற்றுத்திறனாளிகள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆட்டிசம் பாதித்த மாற்றுத்திறனாளிகளுடைய பெற்றோருக்கு பைக் கொடுப்பதற்கான நடவடிக்கை என்பதை யோசித்து வருவதாக தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் சட்டசபையில் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு சிறு பகுதி மக்களுக்கு தான் பயன்படக்கூடியது. நான் அதை வேண்டாம் என்று சொல்லவில்லை, அது ஒரு சிறு பகுதி மக்களுக்கு பயன்படக்கூடியது. அதே மாதிரி மகளிர் உரிமைத் தொகை வந்து மாற்றுத்திறனாளி எல்லோருக்கும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து சமூக வலைத்தளங்களில் வந்துச்சு. ஆனால் உண்மை என்னென்னா அது கிடையாது. ஏற்கனவே இருக்கிற நடைமுறை அப்படியே தொடருது. மகளிர் உரிமைத் தொகையை பொறுத்தளவுக்கு என்னென்னா, ஆண் மாற்றுத்திறனாளிகள் சில பேர் கூட எங்களுக்கெல்லாம் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக ஆண் மாற்றுத்திறனாளிக்கு மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காது. ஏன்னா அது பேரே மகளிர் உரிமைத் தொகை, அப்போ பெண்களுக்கு தான் கிடைக்கும். அப்போ ஆண் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைக்காதுங்கிறது ஒரு பக்கம், அப்போ அது ஒரு செக்டார் ஒதுங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமைத்தொகை என்பது மகளிர் ஏற்கனவே மகளிர் இருந்து மாற்றுத்திறனாளி உதவித்தொகை வாங்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை கிடையாது, அதுவும் ஒரு பக்கம் ஒதுக்கிடுங்க. இன்னொரு பக்கம் மகளிர் உரிமைத்தொகை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்தில் வேறு யாராவது தகுதியான பெண்கள் இருந்தால் அவர்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை கொடுப்பாங்களே ஒழிய இந்த சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு மகளிர் உரிமைத்தொகையும் மாற்றுத்திறனாளி உதவித்தொகையும் கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை. இதுவும் ஏற்கனவே இருக்கிற நடைமுறையில் இருக்கிற விஷயங்கள் தான். ஆக எந்த விதமான புதிய திட்டத்தையும் புதிய விதமான சலுகைகளையும் உரிமைகளையும் அல்லது அதற்கான நிதி ஒதுக்கீடையும் இந்த அரசாங்கம் இந்த கூட்டத்தொடரில் அறிவிக்கவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். வருகிற ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி மாற்றுத்திறனாளிக்கான மானிய கோரிக்கை என்பது வருகிறது. இந்த மானிய கோரிக்கைகள் மாற்று நிதிநிலை அறிக்கைக்கு முன்னதாகவே நம்முடைய சங்கத்தினுடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் கூடிய திருமதி ஜான்சிராணி அவர்கள் நேரடியாக சமூக நலத்துறை அமைச்சரை சந்தித்து வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாற்றுத்திறனாளிக்கு என்னவெல்லாம் நீங்கள் அறிவிக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறார்கள் என்று சொல்லி, உயரம் தரமற்ற மாற்றுத்திறனாளிகள் என்ன கஷ்டப்படுகிறார்கள், முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுகிறார்கள், போக்குவரத்து துறையில் வேலை பார்க்கிறவர்கள், சாதாரண மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்கள் என்று எல்லா விதமான கோரிக்கையும் உள்ளடக்கி ஒரு மனுவாக கொடுத்துட்டு வந்தோம். ஆனால் கொடுக்கப்பட்ட கோரிக்கையிலே ஒன்றை கூட இந்த அரசாங்கம் அறிவிக்கவில்லை என்பது மிகப்பெரிய மன வருத்தத்தை தருகிறது. இருந்தாலும் வருகிற ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி வரை பொறுத்திருந்து பொறுமை காப்போம். என்றால் தமிழக அரசு நினைத்தால், முதலமைச்சர் நினைத்தால் நூற்றி பத்து விதியின் கீழே சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போது எந்த விதமான புதிய அறிவிப்பையும் அறிவிப்பதற்கு அவருக்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஏப்ரல் பதினாறு அன்று அவர் என்ன அறிவிக்கிறார் என்று பார்ப்போம். அறிவிக்காவிட்டால் வழக்கம் போல நம்மகிட்ட இருக்கவே இருக்க போராட்டம், தொடர்ச்சியாக மிக கடுமையான போராட்டங்களை நடத்துவோம். மாற்றுத்திறனாளிக்கான வைக்கப்பட்டுள்ள பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நாம் எப்படி சாப்பிடுவதை நிறுத்தாமல் இருப்போமோ, சுவாசிப்பதை நிறுத்தாமல் இருப்போமோ, அது மாதிரி நாம் கண்டிப்பாக போராட்டத்தையும் நிறுத்தாமல் இடைவிடாமல் நடத்தி நம்முடைய கோரிக்கைகள் வெற்றி பெறும் வரை நாம் தொடர்ச்சியாக போராடுவோம். மொத்தத்தில் இந்த Budjet மாற்றுத்திறனாளிகளுக்கு வாயில் வடை சுடும் பட்ஜெட்டாக இருந்தது என்றால் அது மிகையல்ல. அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.